Gem Astro World YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். சனி பெயர்ச்சியானது வருகிற 2025 வருஷத்துல மார்ச் மாதம் 29ஆம் தேதி, தமிழ் மாதத்தில் பங்குனி 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44 மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பெயர்ச்சி நடக்குது. நவ கிரகங்கள்ல சனி பகவான் கர்ம காரகன் அழைக்கப்படுகிறார். கர்மா என்றாலே நாம் முற்பிறவியில் செய்த நல்வினைகள் மற்றும் தீவினைகள். எனவே சனி பகவான் நம்முடைய முற்பிறவி கர்மாவிற்கேற்ப நமக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை தவறாமல் கிடைக்க செய்பவர் சனி பகவான். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8ஆம் இடமா வரும். அதாவது இறைவனுக்கே ஆயுள் ஸ்தானமான ராசி விருச்சிக ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் இன்னொரு வீடு விருச்சிக ராசி. இந்த ராசியில தான் சந்திர பகவான் நீசம் பெறுகிறார். பொதுவாக 8ஆம் இடம்னாலே கண்டம், விபத்துகள், பிரச்சனைகள் உள்ள இடம். 8ஆம் இடம் தான் ரகசியத்தையும் சொல்லும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் ரகசியத்தை காக்கும் திறமை கொண்டவர்கள். இவங்க தான் போலீஸ், மிலிட்ரி, பாதுகாப்பு போன்ற துறைகள்ல இருக்கிறவங்க. லக்னாதிபதி கெட்டிருந்தா இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய தொழில்களை செய்யக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க அமைதியா சாந்தமா இருந்தாலும் திடீர்னு கோபப்பட்டு தேள் கொட்டுற மாதிரி வார்த்தைகளை கொட்டக்கூடிய தன்மை கொண்டவர்கள். செவ்வாய் உங்களுடைய விருச்சிக ராசியில ஆட்சி பெறுவதால் அடிக்கடி முன் கோபத்தால் தன்னை சுற்றி இருப்பவர்களிடம் ஒரு பகை அல்லது பிரச்சனையை இவர்கள் தானாக ஏற்படுத்திக் கொள்வார்கள். சந்தேக குணம், பிடிவாத குணம் அதிகம் கொண்ட இவர்கள் எதையும் அவ்வளவு சீக்கிரத்துல விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். பிறர் தவறு செய்தால் வன்மையாக கண்டிக்கும் இவர்கள் தன்னுடைய குற்றம் குறைகளை மறந்துடுவாங்க. உளவு பார்க்கிறது, துப்பறிவது போன்ற வேலைகளை திறமையாக செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். சனி பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முயற்சிக்குரிய ஸ்தானாதிபதியாகவும் சொத்து, சுகம், வீடு போன்ற விஷயங்களை கொடுக்கக்கூடிய அதிபதியாகவும் வர்றார். அப்போ பொதுவாகவே உங்களுக்கு புதிய முயற்சிகளோ அல்லது உங்களுக்கு அமையக்கூடிய வீடு, வாகனமோ எல்லாமே சனி பகவானுடைய அம்சத்தில் அதிகபட்சம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது வீடு, வாகனம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது பழைய வீடு உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி வாகனம்னு பார்க்கும் பொழுது செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 2025 மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுடைய 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சு பஞ்சம சனியா செயல்பட போகிறார். பஞ்சம சனினா 5ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனி. பஞ்சம சனியால் பொதுவாக நற்பலன்களே கிடைக்கும். சனி தான் இருக்கும் இடத்திற்கு நல்லது செய்வார் என்பதற்கேற்ப 5ஆம் இடம் என்பது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம், குலதெய்வ அருள், ஷேர் மார்க்கெட் முதலீடுகள், உங்களுடைய பொதுவான அதிர்ஷ்டம் போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த 5ஆம் இடம் குறிக்குது.
அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீன ராசி உங்களுக்கு 5ஆம் இடமா வருது. அப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளோ நல்ல செய்திகளோ உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சனியினுடைய பார்வை விழும் இடங்கள் உங்களுக்கு அவ்வளவா நற்பலன்கள் அளிக்காதுன்னு சொல்லலாம். அந்த அமைப்புல உங்களுடைய குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானம், அப்புறம் வாழ்க்கை துணைவருக்குரிய களத்திர ஸ்தானம் மற்றும் மன நிறைவு லாபத்தை குறிக்கக்கூடிய 11ஆம் இடம், இந்த இடங்களுக்கு சனியுடைய பார்வை விழுவதால் திருமணம், குடும்பம், தொழிலில் வரக்கூடிய லாபம் போன்ற நற்பலன்கள் ஓரளவுக்கு தாமதமாக கிடைத்தாலும் நிச்சயம் கிடைக்கும். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த மாணவர்களுக்கு குறிப்பாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மற்றும் கல்லூரி இறுதியாண்டு படிக்கும் மாணவர்களுக்கு உங்களுடைய படிப்பு ஸ்தானத்திற்கு ராகு பகவானின் சஞ்சாரம் சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படுவதால் ராகு உங்களுக்கு படிப்பில் கவனக்குறைவை ஏற்படுத்தும் அமைப்பே உள்ளது. குறிப்பாக விருச்சிக ராசி விருச்சிக லக்ன மாணவர்கள் செல்போன் அடிக்கடி பார்க்கிறது, கம்ப்யூட்டர் மற்றும் சோசியல் மீடியா போன்ற விஷயங்கள்ல அளவுக்கு அதிகமாக நேரம் செலவிட்டு படிப்பில் கவனக்குறைவு ஏற்பட்டு அதன் மூலம் மதிப்பெண்கள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே விருச்சிக ராசி விருச்சிக லக்ன மாணவர்களுடைய பெற்றோர்கள் அவங்கள கொஞ்சம் கவனமாக கண்காணித்து அவர்களது நேரத்தை படிப்பில் செலவிடும்படி நீங்க செய்யும் பொழுது குருவுடைய பார்வை, அதை சனி பயிற்சிக்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பயிற்சியில் குருவின் பார்வை 4ஆம் இடத்திற்கு விழுவதன் காரணமாக சில தடங்கல்கள் இருந்தாலும் மாணவர்கள் நல்ல மார்க் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. முடிஞ்சா விருச்சிக ராசி விருச்சிக லக்ன மாணவர்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகளை டியூஷனில் சேர்த்து விடும் பொழுது தினசரி அவர்களுக்கு ஒரு குருவுடைய பார்வை, அதாவது டீச்சருடைய கைடன்ஸ்ல தினசரி அவங்க வீட்டு பாடங்களை அல்லது படிக்க வேண்டிய பாடங்களை படிக்கும் பொழுது நல்ல மார்க் எடுப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். கேம்பஸ் இன்டர்வியூ எதிர்பார்த்து காத்திருக்கும் கல்லூரி மாணவர்களுக்கு இந்த வருடம் சற்று கடுமையான அமைப்பில் போட்டிகளும் தடைகளும் சந்திக்கும் வருடமாகவே இருக்கும். இந்த தொழில், உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற கேது பகவான் உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் செஞ்சு அதுல வரக்கூடிய தடைகள்லாம் நிறைய வரும். இருந்தாலும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழக்கூடிய குரு மற்றும் ராகு கேது பயிற்சிகளின் பொழுது குருவுடைய பார்வை உங்களுடைய வருமான ஸ்தானமான 2ஆம் இடத்திற்கு விழுகிறது. அதே சமயத்துல ராகு பகவான் உங்களுடைய வருமான உத்தியோக ஸ்தானங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுடைய சுய முயற்சியின் பெயரில் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன கல்லூரி மாணவர்களுக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்புகள்லாம் அமையும். அப்படி கிடைக்கும் வேலையை நீங்க சீக்கிரமா விட மாட்டீர்கள். அந்த வேலையிலே நீங்க சேர்ந்து நீண்ட நாட்கள் பணிபுரியக்கூடிய நல்ல அமைப்பை 10ஆம் இடத்தில் உள்ள கேது சில தடைகளுக்கு பிறகு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் நீங்கள் சீக்கிரமா அந்த வேலையை விட்டீங்கன்னா புதிய வேலை கிடைக்கிறதுல ரொம்ப சிரமப்படுவீங்க. தொழில் செய்பவர்களுக்கு சனியனுடைய பார்வை லாபஸ்தானம் மற்றும் வருமான ஸ்தானத்திற்கு விழுவதால் லாபம் மற்றும் வருமானம் பெரிய அளவில் உங்களுக்கு திருப்தியை கொடுக்காவிட்டாலும் ஓரளவுக்கு ஸ்டடியான வருமானம், ஏற்கனவே வந்துட்டு இருக்கிற வருமானத்துல பெருசா தடைகள் இருக்காது. பார்ட்னர்ஷிப் பிசினஸ் ஆரம்பிக்கும் பொழுது முடிஞ்ச அளவு கவனமா இருக்கும். குறைந்த அளவில் முதலீடு செய்து சிறுக சிறுக உங்களது வியாபாரத்தை பெருக்கும் பொழுது பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஒரே தடவையில அதிக முதலீடு செய்து பார்ட்னர்ஷிப் பிசினஸ் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஏமாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அரசியலில் ஈடுபட்டுள்ள விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய உபஜய ஸ்தானமான 10ஆம் இடத்தில் கேது பகவான் மே மாதத்திற்கு பிறகு சஞ்சாரம் செய்து உங்களுக்கு நன்மையான பலன்களை ஓரளவுக்கு கிடைக்க செய்வார். குறிப்பா எதிரிகளின் தொந்தரவு உங்களுக்கு குறைந்து உங்களுடைய நிலைப்பாடு உங்களுடைய கட்சி தலைமையால் கவனிக்கப்படும். ஆனாலும் உயரிய பதவிகள் இந்த ஒரு 18 மாதங்களுக்கு, அதாவது மே மாதத்திற்கு பிறகு, மே 2025க்கு பிறகு ஒரு 18 மாதங்களுக்கு கொஞ்சம் தொய்வாக தான் இருக்கும். MLM, share market, crypto currency போன்ற துறைகளில் ஈடுபடும் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு நல்ல செய்தியாக சனி உங்களுடைய 5ஆம் இடத்திலேயே அமர்ந்திருப்பதால் அவர் அமர்ந்த வீட்டுக்கு நன்மையை செய்வார். அந்த அமைப்புல முதலீட்டில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். இருந்தாலும் சனி பகவானின் மெதுவாக நகரும் தன்மையினால் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் மூலம் வரக்கூடிய லாபங்கள் மெதுவாக தான் கிடைக்கும், ஒரே டைம்ல கிடைக்காது. அதற்குரிய பொறுமையான மனநிலையில் நீங்கள் இருந்தால்னா உங்களுக்கு தாராளமாக ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதலீடு செய்யலாம். அந்த அளவுக்கு பொறுமை இல்லை, எனக்கு அதிகப்படியான வருமானம் சிறிய காலத்திலேயே கிடைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்கள் share market, crypto currency, MLM இதெல்லாம் நீங்க தொடாமல் இருப்பதே நல்லது. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு முன்பு உங்களுடைய சுய ஜாதகம் உங்களுக்கு அதில் லாபம் தருமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அப்புறமா செய்யணும். எல்லாத்துக்கும் ஷேர் மார்க்கெட் ஒத்து வராது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வேலையில் இருப்பவர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் ராகு கேது மற்றும் குரு பெயர்ச்சிகள் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் கேது அமர்ந்து சஞ்சாரம் செய்யும் நிலை உள்ளது. அது உபஜய ஸ்தானமா இருப்பதனால தொழில ஒரு தடை வந்தாலும் ஒரு தடைக்கு பிறகு உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சில விருச்சிக ராசி அன்பர்கள் வேலையை விட்டுவிட்டு புதிய தொழில் ஆரம்பிக்கும் சிந்தனையை உங்களுக்கு அதிகபட்சம் உங்களுடைய 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் கேது கொடுத்து விடுவார். இது முடிந்தளவு நீங்க செய்ய வேண்டாம். கேது பகவான் 10ஆம் இடத்திலிருந்து ஒரு 1.5 வருடங்களுக்கு பிறகு 2027 நகர்ந்த பிறகு நீங்க வேலையை விடலாமாங்கிற முடிவை எடுக்கிறது நல்லது. 10ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது முடிந்த அளவு வேலையை விடாமல் புதிய வேலை தேடும் விருச்சிக ராசி என்பவர்கள் நல்ல வேலை நல்ல சம்பளம் கிடைத்தால் மட்டும் இப்போ நீங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கு மாறலாம். மற்றபடி ஈகோ பார்த்து சம்பள உயர்வு பதவி உயர்வு இல்லாமல் வேறு நிறுவனத்துல நீங்க சேரும் பொழுது உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் பதவிகள்லாம் கிடைக்காது. கவனக்குறைவு ஏற்பட்டு நீங்க அதுல பிறகு நீங்க சிரமப்பட வேண்டிய சூழல் வந்துடும். வெளிநாடு வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருக்கும் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதத்திற்கு பிறகு குரு உங்களுடைய வெளிநாட்டு ஸ்தானமான 12ஆம் இடத்தையும் மறைந்து வாழக்கூடிய ஸ்தானமான 8ஆம் இடத்திற்கும் தொடர்பை பெறுவதால் உங்களுக்கு பாஸ்போர்ட், விசா போன்ற விஷயங்கள் இருந்த தடைகள் குறைந்து விரைவில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள்.
வேலையில் இருந்து கொண்டே சைடு பிசினஸ், புதிய தொழில் தொடங்க சிந்தனை கொண்டிருக்கும் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வேலையில் மட்டும் இப்பொழுது நீங்கள் கான்சென்ட்ரேட் செய்வது நல்லது. ஏன்னா 10ஆம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் சேர்ந்து பார்ப்பதால் வேலையில் இருந்து கொண்டே சைடு பிசினஸ் செய்தால் நீங்க கட்டாயமா உங்க நிறுவனத்துல மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களுடைய வேலையில் மட்டும் கவனம் செலுத்தும். திருமணம் என்ற அமைப்பில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழல் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணைவர் கணவனுக்கோ மனைவிக்கோ வரக்கூடிய வருமானங்கள் அதிகரிக்கும். திருமணம் ஆகாமல் திருமணத்திற்காக எதிர்பார்த்து காத்திருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய தொடர்பு உங்களுடைய குடும்பஸ்தானம் மற்றும் களத்திர ஸ்தானத்திற்கும், குருவுடைய பார்வை சுகஸ்தானம், குடும்பஸ்தானம், போகஸ்தானம் போன்ற ஸ்தானங்களுக்கு ஏற்படுவதால் 2025 மே மாதத்திற்கு பிறகு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். காதல் விவகாரங்களில் ஈடுபட்டிருக்கிற விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய தொடர்பு உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு வருவதால் காதலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பிறகு சரியாயிடும். சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு பொருத்தமில்லாத ஒருவருடன் நட்பு அல்லது காதல் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் செல்வாக்கு குறைவு, கொஞ்சம் சமுதாயத்துல அசிங்கப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கலாம். எனவே கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திற்கு குரு மற்றும் சனி, ராகு போன்ற கிரகங்களின் தொடர்பு இருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் புதிய நபர் சேர்க்கை ஏற்படும் என்ற அமைப்பிற்கேற்ப உங்களுக்கு வாரிசு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த வாரிசு அவரவர் ஜாதகப்படி உங்களுக்கு பிறந்த வாரிசாகவோ அல்லது தத்தெடுப்பின் மூலம் அந்த வாரிசாகவோ இருப்பதற்கு கூட வாய்ப்புகள் சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகும் ராகு பகவான் உங்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் சிந்தனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக உங்களுடைய சக்திக்கு மீறி லோன் போட்டு சொத்து வாங்கும் சிந்தனையை ராகு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். கவனமா இருக்கணும். கட்டுப்பாட்டுடன் உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கு அது மிக திருப்தியான பலன்களை குருவின் பார்வையின் காரணமாக அமைத்து கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு பலவிதமான வழிகளில் வருமானத்தை உருவாக்கவும் ராகு பகவான் சிந்தனையை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய முயற்சி அதிகரிக்கும். ஆரோக்கியம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது ராகு உங்களுடைய 4ஆம் இடத்தில் அமர்ந்து உணவிற்குரிய ஸ்தானமான 2ஆம் இடத்தையும் நோய்க்கான ஸ்தானமான 6ஆம் இடத்தையும் பார்வை செய்வதால் விருச்சிக ராசிக்காரர்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு உடல் நலம் பாதிக்கும் வாய்ப்புகள்லாம் உருவாகும். டைஜஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஓவர் வெயிட் போடுறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். எனவே அவசியம் விருச்சிக ராசிக்காரர்கள் உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றுவது ரொம்ப முக்கியம்.
பரிகாரம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது உச்சி பிள்ளையார் வழிபாடு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழிலில் வரக்கூடிய தடங்கல்கள், தடைகள், தாமதங்களை குறைக்கும். உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு உங்களுக்கு முடிந்த அளவு இந்த வழிபாட்டுக்கு பிறகு நீங்க உண்மையா வழிபடும் பொழுது உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வரும். கால்நடைகளுக்கு குறிப்பாக கருப்பு நிற பசுமாடு போன்ற கால்நடைகளுக்கு பராமரிப்பிற்கும் உணவிற்கு தானம் செய்வது, கால பைரவருக்கு வருடத்தில் ஒரு முறையாவது ஒரு 4 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி தேய்பிறை அஷ்டமிக்கு தீபமிடுவதற்கு தானம் செய்வது, வாகனம் வாங்குவது, சொத்து பதவி உயர்வில் உள்ள தடைகள்லாம் உங்களுக்கு குறைச்சு ஒரு நல்ல ஒரு ஆதரவான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இது தவிர பிரதி வாரம் சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு 5 எள் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும், குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் 8 நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமைகளில் வழிபடுவதும் உங்களுக்கு கோச்சார சனி மற்றும் கோச்சார குரு ராகு கேதுக்களால் ஏற்படும் தீமைகளை குறைத்து நன்மைகளை பெற்றுத்தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.